Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பில் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக GPS கருவி பொருத்தப்பட்ட இரண்டு இருசக்கர வாகனங்களை சுற்றும் காவலர்களுக்கு வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறையின் தெரிவு நிலையை மேம்படுத்தும் பெண்கள் உள்ளிட்ட குடிமக்களிடையே அதிக நம்பிக்கையும் நம்பகத்தன்மையையும் ஏற்படுத்தும் முயற்சியாக திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை GPS கருவி பொருத்தப்பட்ட இரண்டு இருசக்கர வாகனங்களை சுற்றும் காவலர்களுக்கு வழங்கியுள்ளது. மேலும் இந்த GPS கருவி பொருத்தப்பட்ட இரண்டு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தி மாவட்டத்தில் உள்ள முக்கிய இடங்கள் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் கூடும் இடங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுற்றும் காவலை மேற்கொண்டு சமூக விரோதிகளின் குற்ற செயல்களுக்கு அப்பாவி மக்கள் பாதிப்படையாமல் இருக்கும் வகையில் பாதுகாப்பை உறுதி செய்வார்கள். மேலும் சுற்றுக்காவலர்களை மாநில காவல் கட்டுப்பாட்டு அறையில் இருந்து அழைப்பு உடனடியாக சம்பவம் நடந்த இடத்திற்கு செல்லுகிறார்களா என்பது குறித்து GPS கருவி வாயிலாக கண்காணிக்கப்படுவார்கள். மேலும் அழைப்பவர்களுக்கு பதில் அளிக்கும் நேரத்தை முழுவதுமாக மேம்படுத்தும் வாய்ப்பாக இந்த GPS கருவி அமைகிறது. மேலும் பொதுமக்களிடையே பாதிப்பை குறைக்கும் வகையில் இதற்காக பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பேருந்து நிலையங்கள் உள்ளடக்கிய அர்ப்பணிப்புள்ள பெண்கள் பீட் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர்களின் கண்காணிப்பிலும் மற்றும் மூன்று பீட் அமைப்பு ஆகியவை ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு GPS கருவி பொருத்தப்பட்ட வாகனம் கண்காணிப்பை தவிர மாவட்டம் முழுவதும் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துவதை அதிகரிப்பது, அதிக புற காவல் நிலையங்களை துவக்குவது ஆகியவை திருப்பத்தூர் மாவட்டம் காவல்துறை திட்டமிட்டுள்ளது.
போடுறேன்.
மனு கொடுத்த பத்து நிமிடங்களில் முதுநிலை பட்டதாரி மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு வீல் சேர் வழங்கிய மாவட்ட ஆட்சியர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த வெலக்கல் நாத்தம் கிட்டப்பையனூர் பகுதியைச் சேர்ந்த கனகராஜ் மகள் மாலதி, வயது இருபத்தி ஐந்து. இவர் எம்சி பயோடெக்னாலஜி படிப்பு முடித்துவிட்டு வீட்டில் உள்ளார். இந்நிலையில் இவருக்கு தசை சிதைவு நோய் ஏற்பட்டு கால் நடக்க முடியாத நிலை ஏற்பட்டது.
இந்நிலையில் சில வருடங்களாக அவதி உற்ற மாணவி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் தேசிய மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை மற்றும் உதவித்தொகை மற்றும் வீல் சேர் வேண்டுமென மனு அளித்தார். மனு பெற்று பத்து நிமிடத்திலே மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மாணவிக்கு வீல் சேர் வழங்கினார். வீல் சேரை பெற்றுக்கொண்ட மாணவி மாவட்ட ஆட்சியருக்கு கண்ணீர் மல்க நன்றியை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.